Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்தாவது வசனம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்களேன். வேதவசனம் மிக அழகாய் சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். நம்முடைய கர்த்தர் நோக்கி கூப்பிடுகிறவனுக்கு மறு உத்தரவை அவர் கொடுக்கிறவராயிருக்கிறார். யாருக்கு? உன்னதமானவருடைய மறைவுக்குள் இருந்து அவரை நோக்கி கூப்பிடுகிறவனுடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில the first call எங்கே இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். பாருங்களேன், உலகத்துல சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு அவசரமான தேவை வரும் பொழுது அல்லது அவசர காலத்திலே யாருக்கு நாம் முதலில் கூப்பிடுகிறோம், யாருக்கு நாம் முதலில் அழைப்பை நாம் கொடுக்கிறோம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உலகத்துல பல நம்பர்ஸ் இருக்கிறது. இந்த நம்பரை கூப்பிட்டா இவங்க உடனடியாய் வந்து விடுவார்கள், இந்த நம்பருக்கு அழைத்தால் இவர்கள் உடனடியாய் வந்து விடுவார்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் நம்முடைய ஃபர்ஸ்ட் கால், நம்முடைய முதல் கால் யாராக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தராக இருக்க வேண்டும். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் என்ன செய்வேன்? அவனுக்கு மறு உத்தரவை நான் உடனடியாய் கொடுப்பேன். அது மட்டுமல்ல, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் நமக்கு செய்கிற காரியம் என்னன்னா, அந்த ஆபத்துல நான் அவனை தப்புவிப்பேன், அந்த ஆபத்தின் காரியத்தில் நின்று அவனை நான் தப்புவிப்பேன், அவனை நான் காப்பேன். அது மட்டுமல்ல, தப்புவிக்கிற தேவன் சொல்லுகிறார், அவனை கனப்படுத்துவேன். எந்த இடத்துல உங்களை ஆபத்தை ஆபத்து போன்ற சூழ்நிலை இருக்கிறதோ அதை நின்று விடுவித்து உங்களை கனப்படுத்துவார். இந்த வார்த்தை இந்த நாளிலே உங்கள் குடும்பத்தின் மேல் வந்து பலிப்பதாக. எதை குறித்து நீங்கள் கூப்பிட்டு கொண்டிருக்கிறீர்களோ, எதை குறித்து நீண்ட காலமாய் கர்த்தர் சமூகத்தில் சொல்லி கொண்டிருக்கிறீர்களோ, அதற்கு கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்து உங்களை தப்புவித்து கனப்படுத்துவார். மறு உத்தரவை தருவார், தப்புவிப்பார், உங்களை நிச்சயமாய் கனப்படுத்துவார். சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தரை மட்டும் நோக்கி பாருங்க. The first call, yes, first call, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களுக்காய் யாவையும் செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.